Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு பிக்கஸ்ட்டு ஒரு 15,000 ரூபாயிலிருந்து 30,000 ரூபாய் வரைக்கும் எல்லாருமே ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு ஏர்ட்ராப் வெப்சைட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது, இதில் எப்படி நீங்கள் ஜாயின் பண்ணுறது, எத்தனை நாள் வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிற போகிறோம். தயவு செய்து வீடியோ கிளிக் பண்ணி பார்க்குறவங்க வீடியோவை எண்டு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களாலையுமே இந்த 15,000 ரூபாயிலிருந்து 30,000 ரூபாய் வரைக்கும் இன்னும் வந்து ஒரு 2 டேஸில் உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். ஒரு பிக்கஸ்ட் ஒரு ஏர்னிங்ஸு ஒரு ஏர்ட்ராப்னு சொல்ல முடியும். இதை பார்த்தா இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிற போகிறோம். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், பிட்காயின் வந்து பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் வந்து பார்த்தீங்கன்னா விலை வந்து ஏறிக்கிட்டே போகுது. மினிமம் ஒரு பிட்காயின் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா நம்ம இந்தியன் அமௌண்ட் படி பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வந்து எவ்வளோ அமௌண்ட் இருக்கும் அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ நான் வந்து லைவாக தான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். நீங்களே கூகுளில் போய்ட்டு சர்ச் பண்ணி பாருங்கள். அந்தளவுக்கு ஒரு பிட்காயினோடைய வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஒரு பிட்காயின் ரிலேட்டடான ஒரு ஏர் ட்ராப் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க, நீங்கள் தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அந்த ஏர்ட்ராப் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் நீங்கள் வந்து சேஞ்சஸ் பண்ணணும். இந்த விஷயம் நல்லா கவனிங்க. இந்த வீடியோவை எண்டு வரைக்கும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் பண்ணுறதை வந்து அப்படியே கண்டினியூஸாக பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏர்ட்ராப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வெப்சைட்டில் போய்ட்டு நம்ம வந்து லாகின் பண்ணணும். முதல்ல ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா இந்த 15,000 ரூபாய் வந்து 30,000 வரைக்கும் வந்து யாருக்கு வேணாலும் கிடைக்கிற வாய்ப்பு இருக்குங்க. அதனால் நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய ஏர்ட்ராப் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது ஏன்னா எல்லா ஏர்ட்ராப்புமே நான் வந்து போடுறது கிடையாது. எதில் வந்து நல்லா இன்கம், அதாவது எது வந்து அதிகமாக கொடுக்குறாங்களோ அதை மட்டும் தான் நான் வந்து செலக்ட் பண்ணி உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அதனால் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பிக்கஸ்ட் ஏர்னிங்ஸ் இது. அதாவது solar.io அப்படிங்கிற வெப்சைட்டுக்கான லிங்க்கும் நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கிறேன். இதில் கூகுளில் போய்ட்டு நீங்கள் வந்து solar.io அப்படிங்கிறத போட்டாலும் ஓகே தான். போட்டு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு லிங்க் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கேட்கும். இதான் உங்களுடைய கோடு. இந்த கோடை வந்து அப்படியே காப்பி பண்ணுங்கள். நல்லா கவனிங்க. ஏன்னா இதே ரிலேட்டடான கோடு வந்து நான் வந்து ஃபியூச்சரில் வீடியோ போடுவேன். இதே அக்கௌண்ட்டை வச்சு நீங்கள் வந்து லாகின் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் சொல்கிறேன். இதை அப்படியே காப்பி பண்ணி ஒரு நோட் பேட்லேருந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா மொபைல்லையுமே வந்து நோட் பேடுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் போய்ட்டு நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா அப்படியே கீழே வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல டிக் பாக்ஸ் இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து கண்டினியூன்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி கண்டினியூ பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அந்த solar.io அந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களுடைய கோடை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. பாஸ்வேர்டெல்லாம் கொடுத்து ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ரெண்டாவது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வீடியோ கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரெண்டாவது லிங்கை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த ஆப்ஷன் வரும். இது வந்து ஒரு வெப்சைட்டு தான். அதாவது ஒரு பிக்கஸ்ட் ஒரு ஏர்னிங்ஸ் ஒரு ஏர்ட்ராப்னு சொல்லலாம். இது வந்து இப்போது கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன் டே தான் வெயிட் பண்ணணும். எப்படிங்க ஒன் டே வெயிட் பண்ணிங்க அப்படின்னா ஒரு 15,000 ரூபாயிலேருந்து 30,000 ரூபாய் வீடியோ பார்க்குறவங்களாம் எல்லாருக்குமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. என்னென்ன ட்ரிக்கை நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இதிலேயே கரண்ட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஏன்னா இப்போ இந்த பேங்கிங் செக்டார்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பிட்காயின் வந்து ஆட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தா இன்டர்நெட்டை ஓப்பன் பண்ணாலே பிட்காயின் தான் போயிட்டுருக்கு. ஸோ எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு சில ஸ்டெப்லாம் நமக்கு வந்து கண்டினியூ பண்ணணும். இதில் வந்து க்ளோசிங் டைம் வந்து ஓடுது பாருங்கள். யார் வந்து வின்னர் அப்படிங்கிறத நம்ம டெலிகிராம் சேனல் வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணுவேன். ஸோ டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இமீடியட்டாக போய்ட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ மேலே வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ வாலெட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி இந்த இடத்துல சோலட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி கீழே வந்து ஒரு பாட்டம்லேருந்து ஓப்பன் ஆகும். கோடு ஆட்டோமேட்டிக்காக காப்பி ஆயிடுச்சுங்களா? இந்த இடத்துல இந்த டிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணிடுங்க. கண்டினியூ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன் கேட்கும். இந்த இடத்துல நீங்கள் காப்பி பண்ணதை வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்ட் பண்ணுங்கள். அதுக்கு தான் உங்களை வந்து நான் காப்பி பண்ண சொன்னது. ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணியாச்சு. ஆல்ரெடி காப்பி பண்ணதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸுக்குள்ளே நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கேட்கும். இந்த இடத்துல கண்டினியூ அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து லோட் ஆக ஆரம்பிக்கும். நீங்கள் வந்து கீழே வந்து பாட்டமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூ டேப் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். அதில் போய்ட்டு நீங்கள் வந்து மறுபடியும் வந்து பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி சுற்றிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை. கீழே பாட்டமில் வந்து பார்த்தீங்கன்னா நியூ டேப் வந்து ஓப்பன் ஆயிருக்கும். இதை கிளிக் பண்ணி இந்த இடத்துல அப்ரூவல் இருந்தால் அப்ரூவல் கொடுங்க. இல்லை கண்டினியூ கனெக்ட் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அப்ரூவல் ஆயிரும். அவ்வளோதான் ப்ரொசீஜர். இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல அப்ரூவல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெரிஃபை வந்து ஆயிரும். பாருங்கள், வாலெட் வந்து வெரிஃபைடுன்னு வந்துருச்சு. இப்போ நான் மறுபடியும் வந்து ரீஃப்ரெஷ் பண்ணுறேன். ரீஃப்ரெஷ் பண்ணோம் அப்படின்னா மறுபடியும் கனெக்ட் வந்து வாலெட்னு கேட்குது. நான் உங்களுக்கு மறுபடியும் திரும்ப சொல்கிறேன், நல்லா கவனிங்க. இந்த இடத்துல மிஸ்டேக் பண்ண வேண்டாம், ஏன்னா கமெண்ட்டில் ரெகுலர் கமெண்ட்டாக வரும். கனெக்ட் வாலெட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஆப்ஷன் வந்து சோலட்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கேட்கும். இந்த இடத்துல கனெக்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து கனெக்ட் ஆயிரும். இந்த இடத்துல லோட் ஆகிட்டே இருக்கும். இந்த இடத்துல கீழே வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அப்ரூவல் கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த வாலெட் வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபை ஆயிடுச்சு. இதுதான் நம்மளுடைய வேலை. நெக்ஸ்ட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சின்ன விஷயங்கள் டிக்கெட்ஸ் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா க்ளைம் பண்ணணும். அது எப்படி பண்ணணுங்கிறத உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு பாருங்கள். கீழே வந்து பார்த்தீங்கன்னா 89,000 ஃபாலோவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் இதில் வந்து இருக்குது. ஏன்னா இந்த ஏர் ட்ராப் வந்து பார்த்தீங்கன்னா பிக்கெஸ்ட்டு நம்ம இந்தியாவில் மட்டும் கிடையாது, ஆல் ஓவர் கண்ட்ரியில் எல்லாருமே வந்து கலந்துக்கிறாங்க. ரொம்பவே டைம் வந்து ஷார்ட்டாக இருக்கிறதுனால வீடியோ பார்த்துட்டு உடனே வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி முடிச்சிருங்க. ஏன்னா நான் வீடியோ பண்ணுறது வந்து இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டைமிங் வந்து ஒன் டே வந்து பார்த்தீங்கன்னா 19 ஹவர் ஆகிட்டுருக்கு. மேபி நான் வந்து இந்த வீடியோ வந்து சண்டே கரெக்டாக 12:18 நைட்டு 12:18க்கு சாட்டர்டே நைட் எடுத்துகிட்டு இருக்கிறேன். சண்டே காலையில் உங்களுக்கு இந்த வீடியோ வந்து வர ஆரம்பிச்சிடும். நான் உங்களுக்கு வந்து வீடியோ எப்போ அப்லோட் பண்ணுறேனோ அடுத்த செகண்டே வீடியோ பார்த்து முடிச்சுட்டு நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த 15,000 ரூபாய் 30,000 ரூபாய் கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா லைஃபை சேஞ்ச் பண்ணக்கூடிய இந்த பிக்கஸ்ட்டு ஒரு airdrop இது. உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து லக்கு தான், சொல்ல முடியாத அளவுக்கு இந்த இடத்துல இன்கம் வந்து கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போது கீழே வந்து ரிஜிஸ்டர் ஃபார் வால்ஸ்ன்னு இருக்கு இல்லையா, இந்த இதை வந்து கிளிக் பண்ணி நம்மளுடைய டெலிகிராமில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதாவது டெலிகிராம் வந்து லாகின் பண்ண சொல்லுவாங்க. லாகின் பண்ணிவிட்டு அவங்க டெலிகிராமில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் டெலிகிராம் நம்பர் அங்கே கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய டெலிகிராம் ஆப் வந்து ஓப்பன் பண்ணணும். நீங்கள் ஓப்பன் பண்ணி டெலிகிராம் சர்வீஸ் நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி இந்த இடத்துல எஸ்ஆர் நோ கேட்கும். நீங்கள் வந்து கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய டெலிகிராம் வந்து அங்கே வந்து உங்களுக்கு வந்து லாகின் வந்து ஆயிரும். இப்போ லாகின் ஆயிரும். நம்ம இந்த இடத்துல அப்செட் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து லாகின் பண்ணணும். ஓகே, நம்ம வந்து டெலிகிராமுக்கு வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், இந்த இடத்துல ரிஜிஸ்டர் ஃபார் ஒயிட் லிஸ்ட்னு இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணி நம்ம வந்து இதை வந்து கீழே வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஐ கன்ஃபார்ம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி ரிஜிஸ்டர் வந்து பண்ணிக்கலாம். பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு கேப்சா கோட் வந்து ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகலை அப்படின்னாலும் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இப்போ வந்து ஏர் பிளைன் இருக்குது. இப்போ இந்த இடத்துல ஏர் ரிலேட்டடானதெல்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சப்மிட் பண்ணி ஆகணும். ஓகே, நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல க்ரீன் கலராக ரிஜிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து கேட்கும். அது வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். நெக்ஸ்ட் வந்து ஸ்டார்ட் வந்து ஸ்டார்டிங் இருக்கும். இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது இது எல்லாமே பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு சோசியல் டிக்கெட்ஸ் வந்து கிடச்சிரும். நீங்கள் எந்த அளவுக்கு டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அமௌண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் அந்த சோசியல் டிக்கெட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ கீழே வந்து ரெஃபர் லிங்க் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ரெஃபர் பண்ணியும் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிக்கெட்ஸ் வாங்கிக்கலாம். ஒரு ரெஃபருக்கு ஒரு டிக்கெட் கொடுக்குறாங்க. ஸோ எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு பிக்கஸ்ட் ஏர்னிங்ஸ். நான் ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னா நிறைய பேர் வந்து வேஸ்ட் பண்ணிடுவீங்க. தயவுசெய்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். வீடியோ பார்க்குறவங்க வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிட்டு வீடியோவும் பார்க்க வச்சு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு இந்த இப்போ நம்ம பண்ண விஷயங்கள் எல்லாமே ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும். 5 நிமிஷத்துக்குள்ளே எல்லாமே பண்ணி முடிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு சோசியல் டாஸ்கில் வந்து டெலிகிராம் வந்து கிளிக் பண்ணுங்கள். இந்த இடத்துல ஜாயின் பண்ண சொல்லுவாங்க. டெலிகிராமில் நம்ம டெலிகிராம் ஆப் வந்து ஓப்பன் பண்ணி அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா click here by proud human, அதாவது நீங்கள் வந்து ஒரு ரோபோட் கிடையாது, நான் வந்து ஒரு ஹியூமன் அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல கேட்கும். நீங்கள் வந்து கிளிக் பண்ணி நான் வந்து ஒரு சாதாரண மனிதன் தான் அப்படிங்கிறத வந்து கேட்பாங்க. நீங்கள் எஸ் அப்படிங்கிறத கொடுத்துட்டிங்கன்னா ஓகே அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து QR கோடு வந்து கொடுத்துருக்கா, சாரி கேப்சா கோடு கொடுத்துருக்காங்க. மேலே வந்து இருக்கக்கூடிய லெட்டரில் வந்து கீழே இருக்கும். அதை வந்து கரெக்டாக பார்த்து அப்படியே நீங்கள் வந்து இது பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, நான் வந்து கரெக்டாக பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து வந்துக்கலாம்.
ரெண்டு டெலிகிராமில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். சைக்ளோஸில் ஒன்று, சோலோடியம்ங்கிற டெலிகிராம் குரூப்பையும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஜாயின் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கன்ஃபார்ம் ரிசீவ் டிக்கெட்ஸுங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல கன்ஃபார்ம் பார்ட்டிசிபேஷன் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் ஆயிரும். இப்போ வந்து டிக் அப்படிங்கிற பட்டன் வந்துருச்சுன்னா உங்களுக்கு வந்து டிக் ஆயிடுச்சு. என்கிட்ட 2 சோசியல் டிக்கெட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம வந்து மூணாவது வந்து ட்விட்டர். நம்ம இந்த ஏர்ட்ராப்பில் நீங்கள் வந்து கலந்துக்கணும் அப்படின்னா வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய டெலிகிராமையும் உங்களுடைய ட்விட்டரையும் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சு லாகின் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இதில் வந்து ப்ராஃபிட் வந்து கிடைக்கும். இப்போ இந்த இடத்துல ட்வீட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ட்வீட் போட்டுக்கலாம். இப்போது நான் வந்து அவங்க கொடுத்துருக்கக்கூடிய இந்த ட்வீட்டை கிளிக் பண்ணி நான் வந்து ரீட்வீட் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி அவங்க வந்து எல்லாமே பண்ணி கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து ரீட்வீட் வந்து பண்ணினாலே போதும். அதுக்கு வந்து ஒரு லைக் வந்து போட்டுக்கோங்க. நீங்கள் போட்ட ட்வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல லைக் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஒரு லைக் வந்து போட்டுக்கணும். ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல சைக்கிள்ஸ் வந்து நம்ம வந்து டெலிகிராம் சேனல் வந்து ஃபாலோ பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து ட்விட்டர் வந்து ஃபாலோ பண்ண சொல்லுவாங்க. ட்விட்டரும் ஃபாலோ பண்ணி முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் சோலோடியம்ங்கிறத வந்து ரீட்வீட் பண்ண சொல்கிறாங்க பாருங்கள். இந்த இடத்துல எப்படி பண்ணணுங்கிற சொல்லியிருக்காங்க. ரீட்வீட் ரீப்ளே அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ட்விட்டருக்குள்ளே போகும். இப்போது இந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரீட்வீட் தான் பண்ண போகிறோம். ரீட்வீட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ரீப்ளே அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய ட்விட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து உங்களுடைய போஸ்ட்டில் வந்து ஆட் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போது இந்த இடத்துல இது வந்து லைக் போட்டுட்டு இந்த இடத்துல ஷேருங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணி இந்த இடத்துல காப்பி பண்ணுங்கள். அந்த ட்விட்டரோட லிங்க்கை காப்பி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இங்கே வந்துருங்க. இந்த இடத்துல your tweet ரீட்வீட்டோட லிங்க்கு கேட்குறாங்க. லிங்கை கிளிக் பண்ணி சப்மிட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிக் ஆயிடுச்சு. இப்போ நம்மக்கிட்ட டோட்டலாக பார்த்தீங்கன்னா 5 சோசியல் டிக்கெட்ஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. எந்த அளவுக்கு டிக்கெட் வந்து இன்க்ரீஸ் பண்ணமோ அந்த அளவுக்கு நம்மக்கிட்ட இந்த இடத்துல வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் எல்லாருமே யூஸ் பண்ணுங்கள். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். இப்போது எல்லாமே நம்ம வந்து பண்ணி முடிச்சாச்சு. ஒவ்வொரு ரெஃபருக்கும் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கொடுக்குறாங்க. ரெஃபர் லிங்கை யூஸ் பண்ணி உங்கள் வீட்டில் வந்து ஒரு 2-3 மொபைல் இருந்துச்சுன்னா இந்த விஷயத்தை நீங்கள் வந்து பண்ணுங்கள். இந்த ரெஃபர் மூலியமாக எல்லாருமே இந்த இடத்துல வின் பண்ணணும் அப்படிங்கிற வந்து விஷ் பண்ணிக்கிறேன். மற்ற விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து நம்மளுடைய டெலிகிராம் சேனல் வந்து பார்க்கலாம். டெலிகிராம் சேனலுக்கான லிங்க்கை நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன், போயிட்டு ஜாயின் பண்ணுங்கள். அதுக்கான வின்னர் நீங்கள் அங்கே வந்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து இதை ஜாயின் பண்ணிடுவீங்க, யார் வின்னருங்கிறது தெரியாது. உங்களுக்கான அமௌண்ட் வந்து நீங்கள் வந்து வேஸ்ட் பண்ணிடுவீங்க. அதுக்காக தான் சொல்கிறேன், டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணுங்கள். இதை பற்றின நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா உங்களோட டவுட் வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து கிளியர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு வெப்சைட்டை பற்றி சந்திக்கலாம். Thank you.